சிவாய நம. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, குவளைக்கன்னி கூரன் காண்க, அவளும் தானும் உடனே காண்க. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் காணும் நண்பர்கள் அனைவருக்கும் பிறந்த நாள் வாழ்த்துக்கள். மற்றும் இன்று திருமண நாள் காணும் நண்பர்களுக்கு திருமண நாள் வாழ்த்துக்கள். அனைவரும் நற்பலன்களையே பெற வேண்டி பூசித்து அனுப்பப்படும் இப்பலன்களை பெற்று பயனடைய வாழ்த்துக்கள். இன்றைய பஞ்சாங்கம் சோபகிருது வருடம் தை மாதம் 20ஆம் நாள், 3/2/2024 சனிக்கிழமை. அஷ்டமி திதி 12:43 பகல் வரை, பின் நவமி திதி. விசாகம் நட்சத்திரம் 3:04 இரவு வரை, பின் அனுசம் நட்சத்திரம். கண்டம் நாமயோகம் 8:09 நாளிகை வரை, பின் விருத்தி நாமயோகம். கௌளவகரணம் 16:48 நாளிகை வரை, பின் தைத்துலகரணம். நாள் முழுவதும் சித்தயோகம். இன்று சூலம் கிழக்கு தென்கிழக்கு 9 நாளிகை. பரிகாரம் தயிர். ராகு காலம் காலை 9 முதல் 10:30 வரை. குளிகை நேரம் 6 முதல் 7:30 வரை. யமகண்டம் 1:30 முதல் 3 மணி வரை. இன்று சுபகோரை நல்ல நேரங்கள் முற்பகல் 11:13 முதல் 1:53 வரை. இரவு 9:43 முதல் 10:43 வரை. இன்று நாள் அசுபம். இன்றைய நவக்கோள்களின் நிலைகள்: மேசத்தில் குரு, கன்னியில் கேது, துலாத்தில் சந்திரன், தனுசுவில் சுக்கிரன் செவ்வாய், மகரத்தில் சூரியன் புதன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்று இரவு 8:49க்கு துலாம் ராசியிலிருந்து விருச்சக ராசிக்கு சந்திரன் பெயர்ச்சியாகிறார். இன்றைய பஞ்சாங்கத்தின்படி 12 ராசிகள் மற்றும் 27 நட்சத்திரங்களுக்கான பலன்களை பார்ப்போம். மேசத்தை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். மேசராசி அன்பர்களே, மேசராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சனி, சுக்கிரன், புதன். அதிர்ஷ்ட எண்கள் 8 80, 6 87, 5 77. அதிர்ஷ்ட நிறம் நீலம், வெண்மை, பச்சை. அதிர்ஷ்ட வழிபாடு ஆஞ்சநேயர், மகாலட்சுமி மற்றும் பெருமாள். அதிர்ஷ்டம் தரும் திசைகள் மேற்கு, வடகிழக்கு, கிழக்கு. மேசராசிக்கு தரும் பலன்கள்: உங்கள் கடன் பிரச்சனைகள் அடைபடும். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றமான பலன்கள் ஏற்படும். வியாபாரிகளுக்கு ஏற்றமிக்க நாளாக இந்நாள் விளங்குகிறது. திருமண சுபகாரிய முயற்சிகளில் இருந்த தடை தாமதங்கள் விலகி நன்மைகள் ஏற்படும் ஒரு சிறப்பான நாள். தொழில்துறையினருக்கு அபரிமிதமான நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்நாள் விளங்குகிறது.
மேசத்தை ராசியாக கொண்ட அசுவினி நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். உங்கள் தொழில் ஸ்தாபனங்களில் எதிர்பார்த்த தன வருவாய் கிட்டும் சிறப்பான நாளாக இந்நாள் விளங்குகிறது. மேசத்தை ராசியாக கொண்ட பரணி நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். கூட்டு தொழில் புரிவோருக்கு கூட்டாளிகளிடம் இருந்த பிரச்சனைகள் விலகி நன்மைகள் ஏற்படும் ஒரு சிறப்பான நாள். தொழில்துறையில் எதிர்பார்த்த தன வருவாய் கிட்டும் ஒரு நல்ல நாளாக இந்நாள் விளங்குகிறது. மேசத்தை ராசியாக கொண்ட கிருத்திகை 1ஆம் பாத நட்சத்திர பலன்கள். அரசு காரியங்களில் அனுகூலம் கிட்டும். அரசு காரியங்களில் இருந்து வரவேண்டிய தன வருவாய் கிட்டும் ஒரு நல்ல நாள். ரிஷபத்தை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சுக்கிரன், ராகு. அதிர்ஷ்ட எண்கள் 6, 87, 4, 67. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை, கருப்பு. அதிர்ஷ்ட வழிபாடு மகாலட்சுமி துர்க்கை. அதிர்ஷ்டம் தரும் திசைகள் கிழக்கு, தென்கிழக்கு. ரிஷபராசிக்கு தரும் பலன்கள். வெளியூர் வெளிநாட்டு உத்தியோக முயற்சிகளில் நன்மைகள் ஏற்படும் ஒரு சிறப்பான நாள். வெளியூர் வெளிநாட்டிலிருந்து நல்ல தகவல் கிட்டும். உங்களது சுகபோக தேவைகள் எல்லாம் நிறைவேறும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றமான பலன்கள் ஏற்படும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிட்டும் ஒரு நல்ல நாளாக இந்நாள் விளங்குகிறது. ரிஷபத்தை ராசியாக கொண்ட கிருத்திகை 2, 3 நாளுக்கான நட்சத்திர பலன்கள். தாய் தந்தையருக்கு செய்ய வேண்டிய உதவிகளை செய்வீர்கள். வாகனம் இயந்திர வழி பழுதுகளை சரி செய்வீர்கள். வாகன இயந்திர வழியில் நன்மையான பலன்கள் ஏற்படும் ஒரு நல்ல நாள். ரிஷபத்தை ராசியாக கொண்ட ரோகிணி நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். வெளியூர் வெளிநாட்டு உத்தியோக முயற்சிகளில் நன்மைகள் ஏற்படும். தொழில்துறையினருக்கு அபரிமிதமான நன்மைகள் ஏற்படும் ஒரு சிறப்பான நாளாக இந்நாள் விளங்குகிறது. ரிஷபத்தை ராசியாக கொண்ட மிருகசீரிசம் 1, 2க்கான நட்சத்திர பலன்கள். கூட்டு தொழில் புரிவோரிடம் இருந்த பண சிக்கல் விலகி நன்மைகள் ஏற்படும் ஒரு சிறப்பான நாளாக இந்நாள் விளங்குகிறது. தொழில்துறையில் அபரிமிதமான நன்மைகள் கிடைக்கும். மிதுனத்தை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் புதன், குரு. அதிர்ஷ்ட எண்கள் 5, 77, 3, 93. அதிர்ஷ்ட நிறம் பச்சை, மஞ்சள். அதிர்ஷ்ட வழிபாடு பெருமாள் தட்சிணாமூர்த்தி. அதிர்ஷ்டம் தரும் திசைகள் வடக்கு, வடகிழக்கு. மிதுன ராசிக்கு தரும் பலன்கள். மாணவர்களுக்கு கல்வியில் நன்மையான பலன்கள் ஏற்படும் ஒரு சிறப்பான நாள். வியாபாரிகளுக்கு ஏற்றமிக்க நாளாக விளங்குகிறது. தொழில் போட்டிகள் விலகி முன்னிலை வகிப்பார்கள். நண்பர்கள் உறவினர்களிடம் எதிர்பார்த்த உதவிகள் கிட்டும். வாழ்க்கை துணை வழியில் ஆதாயமான பலன்களை அடையும் ஒரு நல்ல நாள். பொருளாதார நிலைகளில் மேன்மைகள் ஏற்படும் ஒரு சிறப்பான நாளாக இந்நாள் விளங்குகிறது.
மிதுனத்தை ராசியாக கொண்ட மிருகசீரிஷம் 3 நாளுக்கான நட்சத்திர பலன்கள். உங்களது சுகபோக தேவைகள் எல்லாம் நிறைவேறும். தந்தை வழி உறவினர்கள் வழியில் செய்ய வேண்டிய மருத்துவ செலவுகளை செய்வீர்கள். உங்களது சுகபோக தேவைகள் எல்லாம் நிறைவேறும். பூர்வீகம் புத்திரர் வழியில் செய்ய வேண்டிய செலவுகளை செய்வீர்கள். மிதுனத்தை ராசியாக கொண்ட புனர்பூசம் 1, 2, 3க்கான நட்சத்திர பலன்கள். வியாபாரிகளுக்கு நன்மைகள் ஏற்படும் ஒரு சிறப்பான நாள். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகி நன்மைகள் ஏற்படும் ஒரு சிறப்பான நாள். கடகத்தை ராசி அல்லது லக்னமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். கடகராசி அன்பர்களே, கடகராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் செவ்வாய், புதன். அதிர்ஷ்ட எண்கள் 9 45, 5 77. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு, பச்சை. அதிர்ஷ்ட வழிபாடு முருகன், பெருமாள். அதிர்ஷ்டம் தரும் திசைகள் தெற்கு, வடகிழக்கு. கடகத்தை ராசியாக கொண்ட புனர்பூசம் 4ஆம் பாத நட்சத்திர பலன்கள். உங்கள் தொழில் ஸ்தாபனங்களில் நீண்ட நாளாக இருந்த பணச்சிக்கல் விலகி நன்மைகள் ஏற்படும் ஒரு சிறப்பான நாள். தொழில்துறையினருக்கு அபரிமிதமான நன்மைகள் ஏற்படும். வியாபாரிகளுக்கு ஏற்றமிக்க நாளாக இந்நாள் விளங்குகிறது. அரசு காரியங்களில் அனுகூலம் கிட்டும். கடகத்தை ராசியாக கொண்ட பூசம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். உங்கள் தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டிய நாள். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் ஏற்படும். அரசு காரியங்களில் அனுகூலம் கிட்டும். அரசு போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெற்று நல்ல மதிப்பெண் பெறுவீர்கள். உங்கள் தொழில் ஸ்தாபனங்களில் இருந்த தடை தாமதங்கள் விலகி நன்மைகள் ஏற்படும் ஒரு சிறப்பான நாள். கடகத்தை ராசியாக கொண்ட ஆயில்யம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். உங்கள் புத்திரர் வழியில் மேன்மையான பலன்கள் ஏற்படும். தொழில்துறையில் முன்னேற்றமான பலன்கள் ஏற்படும் ஒரு சிறப்பான நாள். அரசு போக்குவரத்து கழகங்களில் பணிபுரியும் அரசு ஊழியர்களுக்கு நன்மைகள் பெறும் ஒரு சிறப்பான நாளாக இந்நாள் விளங்குகிறது. சிம்மத்தை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் குரு, புதன், சூரியன், சுக்கிரன். அதிர்ஷ்ட எண்கள் 3 93, 5 77, 1 64, 6 87. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள், பச்சை, சிவப்பு, வெண்மை. அதிர்ஷ்ட வழிபாடு தட்சிணாமூர்த்தி, பெருமாள், சிவன், பராசக்தி. அதிர்ஷ்டம் தரும் திசைகள் வடக்கு, வடகிழக்கு, கிழக்கு. சிம்ம ராசிக்கு தரும் பலன்கள். உங்களது பூர்வீக சொத்து வழியில் எதிர்பார்த்த தன வருவாய் கட்டும். புத்திரர்களால் அனுகூலமான பலன்கள் ஏற்படும் ஒரு நல்ல நாள். வியாபாரத்துறையினர் எதிர்பார்த்த அனுகூலமான பலன்களை அடைவார்கள். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றமான பலன்கள் ஏற்படும். உத்தியோக நிலைகளில் உயர்வு உண்டாகும். அரசு காரியங்களில் அனுகூலம் கிட்டும் ஒரு சிறப்பான நாள். பொருளாதார நிலைகளில் உங்களது தேவைகள் எல்லாம் நிறைவேறும்.
சிம்மத்தை ராசியாக கொண்ட மகம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். உங்கள் வாழ்க்கை துணை வழியில் இருந்த பிரச்சனைகள் விலகி நன்மைகள் ஏற்படும் ஒரு சிறப்பான நாள். உங்களது உத்தியோகம் தொழிலில் மேன்மையான பலன்கள் ஏற்படும் ஒரு நல்ல நாளாக இந்நாள் விளங்குகிறது. சிம்மத்தை ராசியாக கொண்ட பூரம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். கூட்டு தொழில் புரிவோர் நன்மைகள் பெறும் ஒரு சிறப்பான நாள். பொருளாதார நிலைகளில் மேன்மையான பலன்கள் ஏற்படும் ஒரு நல்ல நாளாக இந்நாள் விளங்குகிறது. சிம்மத்தை ராசியாக கொண்ட உத்திரம் 1ஆம் பாத நட்சத்திர பலன்கள். உங்களது வாகனம் இயந்திர வழியில் செலவுகள் ஏற்படக்கூடிய ஒரு நாள். தாய் தந்தையர் வழியில் மருத்துவ செலவுகள் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இந்நாள் விளங்குகிறது. கன்னியை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். கன்னி ராசி அன்பர்களே, கன்னி ராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சனி சுக்கிரன். அதிர்ஷ்ட எண்கள் 8 80 6 87. அதிர்ஷ்ட நிறம் நீலம் வெண்மை. அதிர்ஷ்ட வழிபாடு ஆஞ்சநேயர் மகாலட்சுமி. அதிர்ஷ்டம் தரும் திசைகள் மேற்கு கிழக்கு. கன்னி ராசிக்கு தரும் பலன்கள். உங்களது உத்தியோகம் தொழிலில் முன்னேற்றமான பலன்கள் ஏற்படும் ஒரு சிறப்பான நாள். தாய் தந்தையரின் உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகி நன்மைகள் ஏற்படும் ஒரு நல்ல நாளாக இந்நாள் விளங்குகிறது. வாகனம் இயந்திர வழியில் செய்ய வேண்டிய செலவுகளை செய்வீர்கள். கன்னியை ராசியாக கொண்ட உத்திரம் 2 3 4க்கான நட்சத்திர பலன்கள். தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டிய நாள். வாகனம் இயந்திர தொழில்துறையினரின் கடன் பாக்கிகள் அடைபடும் ஒரு நாளாக இந்நாள் விளங்குகிறது. கன்னியை ராசியாக கொண்ட அஸ்தம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். வெளியூர் வெளிநாட்டு முயற்சிகளில் இருந்த தடைகள் விலகி நல்ல செய்திகள் உங்களை தேடி வரும். கன்னியை ராசியாக கொண்ட சித்திரை 1 2க்கான நட்சத்திர பலன்கள். உங்களது உறவினர்கள் நண்பர்களிடம் இருந்த பண சிக்கல் விலகி எதிர்பார்த்த தன வருவாய் கிட்டும் ஒரு சிறப்பான நாள். உத்தியோகம் தொழிலில் மேன்மையான பலன்கள் ஏற்படும் ஒரு நல்ல நாளாக இந்நாள் விளங்குகிறது. துலாமை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சுக்கிரன், செவ்வாய், புதன், குரு. அதிர்ஷ்ட எண்கள் 6 87, 9 45, 5 77, 3 93. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை, சிவப்பு, பச்சை, மஞ்சள். அதிர்ஷ்ட வழிபாடு மகாலட்சுமி, முருகன் பெருமாள், தட்சிணாமூர்த்தி. அதிர்ஷ்டம் தரும் திசைகள் கிழக்கு, தெற்கு, வடகிழக்கு, வடக்கு. துலாம் ராசிக்கு தரும் பலன்கள். திருமண சுபகாரிய முயற்சிகளில் நன்மைகள் ஏற்படும் ஒரு சிறப்பான நாள். சகோதரர்களால் அனுகூலமான பலன்களை அடைவீர்கள். சொத்து வழியில் நன்மையான பலன்கள் ஏற்படும். வியாபாரிகளுக்கு ஏற்றமிக்க நாளாக இந்நாள் விளங்குகிறது. உத்தியோக நிலைகளில் உயர்நிலையை அடையும் ஒரு சிறப்பான நாள்.
துலாமை ராசியாக கொண்ட சித்திரை 3 4க்கான நட்சத்திர பலன்கள். உங்களது உத்தியோகம் தொழிலில் மேன்மையான பலன்கள் ஏற்படும் ஒரு சிறப்பான நாள். பொருளாதார நிலைகளில் மேன்மையான சூழ்நிலை ஏற்படும். உங்களது பணச்சிக்கல் விலகி நன்மைகள் ஏற்படும் ஒரு சிறப்பான நாள். துலாமை ராசியாக கொண்ட சுவாதி நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். உங்கள் தொழில் ஸ்தாபனங்களில் நீண்டகால முயற்சிகள் நிறைவேறும் ஒரு நல்ல நாள். துலாமை ராசியாக கொண்ட விசாகம் 1, 2, 3க்கான நட்சத்திர பலன்கள். துலாமை ராசியாக கொண்ட விசாகம் 1, 2, 3க்கான நட்சத்திர பலன்கள். உயர்கல்வியை முடித்து உத்தியோகத்திற்காக காத்திருப்போருக்கு உத்தியோக வாய்ப்பு கிட்டும் ஒரு நல்ல நாள். ஏற்கனவே பணியில் இருப்போருக்கு ஊதிய உயர்வுடன் கூடிய இடம் மாறுதல்கள் ஏற்படக்கூடிய நாளாக விளங்குகிறது. வியாபாரம் தொழில்துறையினருக்கு நன்மைகள் ஏற்படும் ஒரு சிறப்பான நாள். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் ஏற்படும் ஒரு நல்ல நாளாக இந்நாள் விளங்குகிறது. விருச்சகத்தை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். விருச்சக ராசி அன்பர்களே, விருச்சக ராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சுக்கிரன். அதிர்ஷ்ட எண்கள் 6, 87. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை. அதிர்ஷ்ட வழிபாடு மகாலட்சுமி. அதிர்ஷ்டம் தரும் திசை கிழக்கு. விருச்சக ராசிக்கு தரும் பலன்கள். வேலை இல்லாமல் சிரமப்பட்டோருக்கு எதிர்பார்த்த தன உதவிகள் கிட்டும் ஒரு சிறப்பான நாள். உங்களது குடும்ப தேவைகள் எல்லாம் நிறைவேறும். திருமண சுபகாரிய முயற்சிகளில் இருந்த தடை தாமதங்கள் விலகி நன்மைகள் ஏற்படும் ஒரு சிறப்பான நாள். விருச்சகத்தை ராசியாக கொண்ட விசாகம் 4ஆம் பாத நட்சத்திர பலன்கள். உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை ஏற்பட்டு பணியினை தொடர முடியாத உங்களுக்கு எதிர்பார்த்த பண உதவிகள் கிட்டும் ஒரு சிறப்பான நாள். அரசு வழியில் எதிர்பார்த்த அனுகூலமான பலன்கள் கிட்டும். விருச்சகத்தை ராசியாக கொண்ட அனுசம் நட்சத்திர பலன்கள். உயர்கல்வி பட்டக்கல்வி முடித்து வேலையில்லாமல் கஷ்டப்படுவோருக்கு அரசு காரியங்களில் எதிர்பார்த்த அனுகூலமான பலன்கள் கிட்டும் ஒரு சிறப்பான நாள். விருச்சகத்தை ராசியாக கொண்ட கேட்டை நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். உங்களது கல்வி தடை விலகி மாணவர்கள் வெற்றி வாய்ப்பினை அடைவார்கள். உத்தியோக நிலைகளில் இருந்து வரவேண்டிய தடைபட்டிருந்த பண வருவாய் கிட்டும் ஒரு நல்ல நாள். தனுசுவை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் குரு, சுக்கிரன், சனி. அதிர்ஷ்ட எண்கள் 3, 93, 6, 87, 8, 80. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள், வெண்மை, நீலம். அதிர்ஷ்ட வழிபாடு தட்சிணாமூர்த்தி, மகாலட்சுமி, ஆஞ்சநேயர். அதிர்ஷ்டம் தரும் திசைகள் வடக்கு, கிழக்கு, மேற்கு.
தனுசு ராசிக்கு தரும் பலன்கள். உங்களது அந்தஸ்து கௌரவம் உயரும். பூர்வீகத்தில் முன்னேற்றமான பலன்கள் ஏற்படும். புத்திரர்களால் அனுகூலமான பலன்களை அடைவீர்கள். வேலை தேடுவோருக்கு வேலை கிட்டும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகி நன்மைகள் ஏற்படும் ஒரு சிறப்பான நாள். உங்களது உத்தியோகம் தொழிலில் மேன்மையான பலன்கள் ஏற்படும் ஒரு சிறப்பான நாளாக இந்நாள் விளங்குகிறது. தனுசுவை ராசியாக கொண்ட மூலம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். பணி வாய்ப்பினை எதிர்பார்த்து காத்திருப்போருக்கு நல்ல பணி வாய்ப்பு கிட்டும். புதிய தொழில் முயற்சிகள் இருப்போருக்கு உங்களது முயற்சிகள் வெற்றி பெறும் ஒரு நல்ல நாளாக இந்நாள் விளங்குகிறது. தனுசுவை ராசியாக கொண்ட பூராடம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். உங்களது ஆசைகள் தேவைகள் எல்லாம் நிறைவேறும். உங்களது உத்தியோக முயற்சிகளில் முன்னேற்றம் ஏற்படும் ஒரு நல்ல நாள். உங்களது புகழ் கூடும். அந்தஸ்து கௌரவம் உயரும். போட்டி பந்தயங்களில் வெற்றி கிட்டும் ஒரு நல்ல நாளாக இந்நாள் விளங்குகிறது. தனுசுவை ராசியாக கொண்ட உத்திராடம் 1ஆம் பாத நட்சத்திர பலன்கள். உங்களது புத்திரர்களின் கல்வி உத்தியோக விஷயமாக செய்ய வேண்டிய செலவுகளை செய்வீர்கள். மகரத்தை ராசி அல்லது லக்னமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். மகர ராசி அன்பர்களே, மகர ராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சுக்கிரன், ராகு. அதிர்ஷ்ட எண்கள் 6 87, 4 67. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை கருப்பு. அதிர்ஷ்ட வழிபாடு மகாலட்சுமி துர்க்கை. அதிர்ஷ்டம் தரும் திசைகள் கிழக்கு தென்மேற்கு. மகர ராசிக்கு தரும் பலன்கள். வீடு வாகனம் சொத்து வழியில் செய்ய வேண்டிய செலவுகளை செய்வீர்கள். உங்களது குடும்ப தேவைகள் எல்லாம் நிறைவேறும். வெளியூர் வெளிநாட்டு உத்தியோக முயற்சிகளில் நன்மைகள் ஏற்படும் ஒரு சிறப்பான நாள். உங்கள் முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். மகரத்தை ராசியாக கொண்ட உத்திராடம் 2, 3 நாளுக்கான நட்சத்திர பலன்கள். உங்கள் சொத்து வழியில் எதிர்பார்த்த தன வருவாய் கிட்டும் ஒரு சிறப்பான நாள். மகரத்தை ராசியாக கொண்ட திருவோணம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். வெளியூர் வெளிநாட்டில் இருப்போர் உத்தியோக நிலைகளில் மேன்மையான பலன்கள் ஏற்படும் ஒரு சிறப்பான நாள். மகரத்தை ராசியாக கொண்ட அவிட்டம் 1, 2க்கான நட்சத்திர பலன்கள். வரவுகளும் செலவுகளும் கலந்த சம நாளாக இந்நாள் விளங்குகிறது. கும்பத்தை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். கும்பராசி அன்பர்களே, கும்பராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சுக்கிரன், செவ்வாய். அதிர்ஷ்ட எண்கள் 6 87, 9 45. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை சிவப்பு. அதிர்ஷ்ட வழிபாடு மகாலட்சுமி முருகன். அதிர்ஷ்டம் தரும் திசைகள் கிழக்கு தெற்கு. கும்பத்தை ராசியாக கொண்ட அவிட்டம் 3 நாளுக்கான நட்சத்திர பலன்கள். சகோதரர்களால் அனுகூலமான பலன்களை அடைவீர்கள். சொத்து வழியில் எதிர்பார்த்த நன்மைகள் ஏற்படும்.
தாய் தந்தையர் வழியில் எதிர்பார்த்த அனுகூலமான பலன்கள் கிட்டும். உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் மேன்மையான பலன்கள் ஏற்படும் ஒரு சிறப்பான நாள். கும்பத்தை ராசியாக கொண்ட சதயம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். குடும்ப பிரச்சனைகள் மற்றும் பொருளாதார நிலைகளினால் மன உளைச்சலுக்கு ஆளாகக்கூடிய ஒரு நாளாக இந்நாள் விளங்குகிறது. கும்பத்தை ராசியாக கொண்ட பூரட்டாதி 1, 2, 3க்கான நட்சத்திர பலன்கள். உங்களது முதலீடுகளை எண்ணி வருத்தப்பட்டோருக்கு எதிர்பார்த்த தனவரவுகள் கிட்டும் ஒரு நல்ல நாளாக இந்நாள் விளங்குகிறது. மாணவர்களின் உயர்கல்வியில் இருந்த தடைகள் எண்ணி வருத்தப்படுவீர்கள். மீனத்தை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். மீனராசி அன்பர்களே, மீனராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் குரு புதன். அதிர்ஷ்ட எண்கள் 3 93, 5 77. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் பச்சை. அதிர்ஷ்ட வழிபாடு தட்சிணாமூர்த்தி பெருமாள். அதிர்ஷ்டம் தரும் திசைகள் வடக்கு வடகிழக்கு. மீனத்தை ராசியாக கொண்ட பூரட்டாதி 4ஆம் பாத நட்சத்திர பலன்கள். வரவுகளும் செலவுகளும் கலந்த சம நாளாக விளங்குகிறது. உங்களது உத்தியோகம் தொழிலில் அதிக அலைச்சலும் விரயமும் ஏற்படக்கூடிய வாய்ப்புண்டு. உங்களது தொழில் ஸ்தாபனங்களில் இருந்த பணச்சிக்கல் விலகி நன்மைகள் ஏற்படும். கூட்டு தொழில் புரிவோர் நன்மைகள் ஏற்படும் சிறப்பான நாள். மீனத்தை ராசியாக கொண்ட உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். வெளியூர் வெளிநாட்டிலிருந்து எதிர்பார்த்த தன வருவாய் கிட்டும். பித்திருக்கள் ஆசி கிட்டும். அரசு காரியங்களில் அனுகூலம் கிட்டும் ஒரு சிறப்பான நாளாக இந்நாள் விளங்குகிறது. மீனத்தை ராசியாக கொண்ட ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். இன்று இரவு 8:49 வரை சந்திராஷ்டமம் இருப்பதால் கவனமுடன் செயல்பட வேண்டிய நாள். உங்கள் உத்தியோகம் தொழிலில் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும். நண்பர்கள் உறவினர்களிடம் வாக்குவாதங்களை குறைப்பது நன்மை பயக்கும் ஒரு நல்ல நாளாக உங்களுக்கு இருக்கும். உங்களது கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவிடவும். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யவும். நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். சிவாய நம.